சிவப்பு மருதாணியை பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேங்க. இப்போ வீடியோ பார்க்குறவங்க ஸ்டார்டிங்கில் அந்த நம்ம நம்பர் கொடுத்துருப்போம், சிவப்பு மருதாணி வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. அதை மட்டும் பார்த்துட்டு உடனே வந்து வாட்ஸ்அப்புக்கு வந்துடுறீங்க. அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்க மாட்டேறீங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கேள்வி கேளுங்க. ஏன்னா கேட்குறவங்க என்ன நினச்சிக்கிறீங்க, இந்த சிவப்பு மருதாணி எங்களோட தோட்டத்துலேருந்து வளர்ந்து அதுலேருந்து நான் விதையை எடுத்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறீங்க. இது வந்து சிவப்பு மருதாணி நல்லா சிவக்குமா, பூ வந்து சிவப்பு கலரில் தான் இருக்கா, உங்கள் வீட்டில் எந் எத்தனை எந்த மாதிரி செடி இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது, ஹெல்த்தியாக வளருமா, அந்த மாதிரி நிறைய டவுட் கேட்குறீங்க. நான் இப்போ விதை போட்டு விட்டு அதில் செதறின விதைகள் வந்து கீழே வீட்டுக்கு முன்னாடி அதுவாக வளர்ந்துருக்கு. சரிங்களா? அது இந்த மாதிரி தான் வளர்ந்து வரும். எனக்கு போட்டு நல்லா ஹெல்த்தியாக தான் வளர்ந்து வருது. சரிங்களா? அதே மாதிரி அந்த வீடியோவில் வந்து அந்த விதைகள் எனக்கு எப்படி வந்துச்சு, நான் எப்படி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டும் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ எந்த வீடியோவாக இருந்தாலும் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேள்வி கேளுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்கிறேன். வீடியோவை லைட்டாக பார்த்துட்டு அதில் இருக்க வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் தான் கேள்வியே கேட்டு உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிறீங்க. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் மெசேஜ் பண்ணால் நம்ம எல்லாத்துக்கும் டவுட்டை கிளியர் பண்ணலாம். நம்மளுக்கு மெசேஜ் நிறைய வரும்போது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் டவுட்டை கிளியர் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. அதனால தான் வீடியோலேயே வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நான் மட்டும்தான் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறேன்.